69வது பாட்டு. மூலநாடி தண்ணியிலே முளைத்தெழுந்த ஜோதியை. அந்த ஈன்ற வாசல் நான் சொன்னார்ல, அங்கேருந்து ஒரு தனியாக ஒரு செட்டப் இது இருக்குது. அங்கே ஒரு ஜோதி எழுந்திருக்கிறார். மூலநாடி தண்ணியிலே முளைத்தெழுந்த ஜோதியை நாலு நாழி உம்மிலே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆளலாம். பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம். ஆழமுண்ட கண்டரானை அம்மையானை உண்மை. மூலநாடியில இருந்து ஒரு ஜோதி முளைச்சி எழுந்துடுச்சானா, எழுந்துட்ட பிறகு நாலு நாளே உண்மையிலே நாடியே இருந்த பின், எழுந்துட்ட பிறகு மூன்றாவது கண் விழிப்பு வந்த பிறகு, நாலு நாடி உள்ளவே நீங்கள் அஞ்சிருந்தீங்கன்னா பலனாக வாழலாம், பரபிரம்மமாகலாம். பரபிரம்மமாகலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ஆயிடலாம், ஆணவமற்று போயிடலாம், ஆணவமே இல்லாத ஒரு சராசரி மனுஷனாக ஆயிடலாம். நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும், ஆனால் இயல்பாக நடந்துப்பீங்க, ரொம்ப சராசரியாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அப்படி ஒரு சூழ்நிலையும் நமக்கு உருவாகும். அந்த மாதிரி ஆகலாம். இது உண்மை. ஆழம் உண்ட கண்டரானை அம்மையானை உண்மையே. இது முற்றிலும் உண்மையானது, பொய் இல்லை அப்படின்றார். இருக்க வேணும் என்றபோது இருத்தலாய் இருக்குமோ? நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது இருத்தலாக இருக்குமா? மறிக்க வேணும் என்றோ மண்ணுலர் படைத்தனர். அப்படின்னா செத்துறதுக்கு தானே நம்மளை படைச்சிருக்கிறாங்க. சுருக்கமற்ற தம்பிரான் சொன்ன அஞ்செழுத்தையும் மறிக்கும் முன் வணங்கிடீர் மருந்தென பதம் கெடீர். அப்போ ஒரு குரு வந்து ஒருத்தர் சொல்லிடுறாரு, இது நமச்சிவாயினா என்ன, அது எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம். சுருக்கமற்ற தம்பிரான் சொன்ன அஞ்செழுத்தையும் மறிக்கும் முன் வணங்கினீர். சுருக்கமற்ற தம்பிரான் அப்படின்னா அப்போது அவருடைய தம்பிரான் அவருடைய குரு சுருக்கம் இல்லாதவராக இருந்துக்கிறார். தோல் சுருக்கம் இல்லாத ஒரு மனுஷனாக இருந்திருப்பார் நான் நினைக்கிறேன், தெரியல. பட் சுருக்கமற்றதுன்னா உள்ளுக்குள்ள விகாரமற்றவராகவும் இருந்துக்கிறார், குற்றமற்றவராகவும் இருந்துக்கிறார். அப்போ அந்த மாதிரி இருந்த ஒரு மனுஷன் நமக்கு சொல்கிறார். மூலநாடியிலேருந்து முளைத்தெழுந்த ஜோதி நாலு நாழி உண்மையிலே நாடி இருக்கணும். நன்றி. இறைபோதை ஜெய் அருள் தீபன், சிவயோகி பாரத், சிவயோகி பாரத், தமிழ்குமரன், ரியாஸ், சம்பத்குமார், எல்லாருக்கும் வணக்கம். நன்றி. அடுத்த பாடலில், அடுத்த ரெண்டு பாடலில் பார்க்குறேன். சந்தோஷம். பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க. கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்கட்டும்.
71வது பாட்டு. 51 என அடங்கலோர் எழுத்துலே. அம்பு ஒத்த ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், 51ன்னு எடுத்துக்கலாம். முதுகுத்தண்டுலேருந்து மூலையிலேருந்து முதுகுத்தண்டில் இருக்கிற நரம்புலேருந்து கிளைகள் பிரித்து சொல்லுவாங்க. கீழே மூலாதாரத்தில் 4 இதழ் இந்த மாதிரிலாம் கணக்கெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. 51னா யா, அம்பு ஒத்த மாதிரி ஈட்டியா கூறாக இருக்குது. அது எல்லாமே அடங்கலாக விட்டுருது. விண் பரந்த மந்திரம் வேதம் 4 ஒன்றல்லோ. விண் பரந்த மந்திரம் எங்கம்மா எதுமா சொல்லின்னு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் ஒன்று தான் அப்படின்றார். விண் பறந்தது அப்படின்னா எங்கம்மா வியாபிச்சிருக்குது, பூதங்கள் நாளையும் உள்ளே வச்சுன்னு இருக்குது. வேதம் 4 அப்படின்னு சொல்கிறது அறம் பொருள் இன்பம் வீடு பேறு. மற்றபடி நீங்கள் வேறு எதனா புரிஞ்சிக்கூடாது. அறம் பொருள் இன்பம் வீடு பேறு இது நாலும் இந்த 4 வேதமும் ஒன்று தான். ஒன்றல்லோ. விண் பரந்த மூல 5 எழுத்துலே முளைத்ததே அங்கலிங்க பீடமாய் அமர்ந்தது. அங்கத்தில் லிங்கமாக ஒரு இடத்துல அமர்ந்துருக்குது. வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ லிங்கம் அங்கலிங்க பீடமாய் உள்ளே அமர்ந்துருக்குது. 51 அடங்கலற்ற எழுத்துலே விண்பரந்த மந்திரம் வேதம் 4 ஒன்றலோ. விண்பரந்த மூல 5 எழுத்துலே முளைத்ததே அங்கலிங்க பீடமாய் அமர்ந்ததே சிவாயமே. சிவாயம் என்ற அச்சரம் சிவன் இருக்கும் அச்சரம். உபாயம் என்று நம் என்பதற்கு உண்மையான அச்சரம். கவாடமற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்செழுத்துமே. நம்ம முதுகுத்தண்டு வழியாக நம்ம காற்று ஒன்று உள்ளே போய் மூலாதாரத்தில் உச்சியிலலாம் நிற்கிது அப்படின்லாம் நம்ம கபாடமாக இருந்துட்டு சிவன் வந்து பிச்சை தலையில் எடுத்ததெல்லாம் பாத்திரங்களெல்லாம் சொல்கிறதெல்லாம் பிச்சை பாத்திரம்னு சொல்கிறதெல்லாம் இது பிச்சை பாத்திரம் கருத்துங்கள்லாம் உள்ளே வாங்கி இருக்குது. ஸோ சிவாயம் என்ற அச்சரம் சிவன் இருக்கும் அச்சரம். உபாயம் என்று நம்புவதற்கு உண்மையான அச்சரம். கபாடமற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய அஞ்சு. சிவாய நம சிவாய நமன்னு சொல்லினே இருக்கும்போது வெளிச்சம் அளவுக்கு அபரிதமாக வளர்ந்து நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், பகிருங்க, பங்குலிங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் பார்க்குறேன். நன்றி. 74 வரைக்கும் பார்த்துக்கிறோம். 75. அறிவிலே புறம் திறந்து ஆகமங்கள் ஓதுகிறார். அறிவுக்கு புறம் பொருந்தாமல் அறிவுக்கு வெளியே போய், அறிவுக்கு பொருந்தாமல் வெளியே போயிட்டு ஆகமங்கள்லாம் ஓதுறீங்க. நிறைய ஆகமங்கள்லாம் எடுத்து படிக்கிறீங்க. நெறியிலே மயங்குகின்ற நேர்மையற்று அறிகிறீர். நெறியிலே மயங்குகின்ற நேர்மை. எல்லாரும் சடங்குன்ற பேரில் நீங்கள் உங்களை அடிமையாக்கிக்கின்னு இருக்கீங்கன்றது கூட தெரியாத நேர்மையற்ற அறிகிறீர். உரியிலே தயிர் இருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும். உரியில் தயிரை வச்சுக்கின்னு வெண்ணெய்க்கு வெளியே போய் தேடுறது. தயிரை திரித்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துக்கலாம், நேராக வெண்ணெய் கிடைக்குமான்ட்டு ஊரில் போய் வெண்ணெய் தேடும். ஊரிலே தயிர் இருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும். அறிவிலா மாந்தரோடு அணுகுமாறுது. இந்த அறிவு கெட்ட மனுஷங்களை கூட நான் எப்படா இருக்கிறது?
உரியில் மோர், உரியில் தயிர் இருக்குது, வெண்ணைக்கு ஊர் போய் தேடுறேன். இந்த அறிவில்லாத இந்த மனுஷங்களை கூட நான் எப்படி போய் பொருந்துறது, எப்படி போய் அவங்கள கூட வாழ்கிறது, எப்படி சொல்லி அவங்களுக்கு புரியுது, எப்படி அவங்கள போய் அணுகிறதுன்னு கேட்குறாரு. இப்போ அறிவிலே பிறந்திருந்து ஆகமங்கள் ஓதுவீர், நெறியிலே மயங்குகின்ற நேர்மை ஒன்று அறிகிறீர், உரியிலே தயிரிருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும் அறிவில்லாத மாந்தரோடு அணுகுமாறு. இருவர் அரங்கமும் பொருந்தி என்புருகி நோக்கினீர், உருவரங்கமும் ஆகி நின்ற உண்மை ஒன்றை ஓர்கிறீர். கரு அரங்கம் ஆகின்ற கற்பனை கடந்த பின் திரு அரங்கம் என்று நீர் தெளிந்து இருக்க வல்லீர். இருவர் அரங்கமும் பொருந்தி என்புருகி நோக்கினீர். ரொம்ப மனசார நீங்கள் பேசலை, யோசிக்கலை. உருவரங்கம் ஆகின்ற உண்மை ஒன்றை இல்லை. இந்த உருவத்துக்குள்ள அரங்கமாக இருந்துன்னு செயல்பட்டுகிற ஒன்றை நீங்கள் அறியவே இல்லை. கரு அரங்கம் ஆகின்ற கற்பனை கடந்த பின் நீங்கள் எப்படி அது புள்ளியாகுதுன்ற கற்பனையெல்லாம் கடந்துட்டீங்கன்னா திரு அரங்கம் என்று நீர் தெளிந்திருக்க வல்லீர். எல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு இருக்கும். ரொம்ப வரியில சின்னதாக சொல்லணும்னா எல்லாம் அவன் செயல், அவன் சட்டி செயல்படியே நடக்குதுன்ற ஒன்று எப்போ தான் நீங்கள் உணர போகிறீங்க தெரியலையே அப்படின்றார். உன்னை பார்க்கவும் உன்னை படிக்கவும் உன்னை புரிஞ்சிக்கவும் தகுதி நமக்கு இருக்குதான்னு பாருங்கள். வளர்த்துக்கோங்க, நல்லா இருங்க. நன்றி. பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். வாக்கியரின் சிவவாக்கியம் 77வது பாடல். கருக்குழியில் ஆசையாய் காதலுற்று நிற்கிறீர். கருக்குழினா உங்களுக்கு தெரியும், பிறப்புறுப்பு நிறைய இடத்துல சொல்லுகிறாரு. பிறப்புறுப்புக்காக நிறைய தாகமாக இருக்கிறத பற்றி பேசுகிறாரு. கருக்குழியில் ஆசையாய் காதலுற்று நிற்கிறீர், குறுக்கெடுக்கும் ஏழைகால் குலாவுகின்ற பாவிகால். குறுக்கெடுக்கும் அப்படின்னும்போது தேவையில்லாமல் சம்மந்தப்படாத விஷயத்துலலாம் போய் அங்கே இங்கேயும் போய் சேர்ந்துக்கிற அறிவில்லாத ஏழைகள், நீங்கள் முட்டாளாக சுற்றுற பாவிகள். திருத்திருத்தி மெய்யினால் சிவந்த அஞ்செழுத்தையும் உருக்கழிக்கும் உம்மையும் உணர்ந்துணர்ந்து கொள்ளுமே. உன் உருவமே பார்த்தீங்கன்னா மாறினே இருக்கும். ஒரு நாள் இந்த உருவத்தை கட்டி போட்டு போகிறேன். கருக்குழியில் ஆசையாய் காதலுற்று நிற்கிறீர், குறுக்கெடுக்கும் ஏழைகால் குலவுகின்ற பாவிகால், திருத்திருத்தி மெய்யினால் சிவந்த அஞ்சு எழுத்தையும் உருக்கழிக்கும் உம்மையும் உணர்ந்துணர்ந்து கொள்ளுமே. உனக்கு அந்த உள்ளேருந்து ஏதோ ஒன்று ஒன்று கழிச்சு இருக்குது பாருங்கள். உங்களை நீங்களே உணர்ந்து உணர்ந்து புரிஞ்சிக்க பாருங்கள்.
மண்ணிலே பிறக்கவும் வழக்கலாது உரைக்கவும் எண்ணிலாத கோடி தேவர் என்னது உன்னது என்னவும் கண்ணிலே கண்மணி இருக்க கண்மறைத்தவாறு போல் எண்ணில் கோடி தேவரும் இதன் காணல் விழிப்பதே. மண்ணில் பிறக்கிறது, வழக்கலாது உரைக்கிறது, எண்ணில்லாத கோடி தேவர் என்னது உன்னதுன்னு என்னது, கண்ணிலே கண்மணி இருக்கவும் கண்மறைத்தவாறு போல் எண்ணில் கோடி தேவரும் இதன் காணல் விழிப்பதே. கண்ணு இருக்குது, பார்க்குறோம், ஆனால் கண்ணை பார்க்கல. கண்ணிலே என்ன உண்டு கண்களால் அறியும். அது மாதிரி என் மனம் என்னவென்று என்ன பாட்டெலாம் பாட்டாக இருக்கும். அந்த மாதிரி எனக்குள்ளவே ஒன்று வச்சுன்னு எண்ணில் கோடி தேவரும் இதான் காண விழிப்பது. இதுதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் விழிப்பு நிலை. வெட்ட வெளியை தரிசித்தல் அல்லது சூனியத்தை தரிசித்தல் அல்லது துணையத்தை உணர்தல்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதுதான் விழிப்பு நிலை என்றார். ஸோ மண்ணிலே பிறக்கவும் வழக்கலாது உரைக்கவும் எண்ணில்லாத கோடி தேவர் என்னது உன்னது என்னவும் கண்ணிலே கண்மணி இருக்க கண்மறைத்தவாறு போல் எண்ணில் கோடி தேவரும் இதன் காணல் விழிப்பது. இதை பார்க்கறது தான் விழிப்பது. நன்றி. பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. வேறொரு சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். வணக்கம். விசேஷமான மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவர். ஓடெல்லாம் தேய்க்கிறதுக்கு உதவிட்டு. வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என பேணுவர். வெண்கலம் ஒன்றிச்சுன்னா அது தேவைப்படும். நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவர். இது செத்துரும் நாரும் அப்படின்னு போடுவர். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவர். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவர். நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவர். என் கலந்து நின்ற இந்த நாடுற இந்த உடம்புக்குள்ளே என்னை கூட கலந்துருக்கிறியே, இது என்ன மாயம் ஈசனே அப்படின்னு கேட்குறார். மிக்க செல்வம் நீ படைத்து விறகு மேவி பாய். இப்போ நிறைய பண வசதி எல்லாம் சந்தோஷம் கொண்டாட்டம் வாழ்க்கை எல்லாம் வச்சு நிறைய பணக்காரனாக வாழ்ந்து இந்த உலகத்தில் கர்மத்துக்கு ஏற்றபடி உழன்று இருப்பாங்க. மிக்க செல்வம் நீ படைத்து விழுந்திருந்து உழலுவீர். மிக்க செல்வத்தை வச்சு விழுந்து இழந்து உழலுவீங்க. உழல்ற பாவிகள். விறகுடன் கொளித்த மேனி வெந்து போவது அறிகிறீர். நல்ல கொழுத்த மேனி இருக்குது, அது வெந்து போயிடும். மக்கள் பெண்டிர் கற்றம் என்று மாயை காணும் இவையெல்லாம் மரளி வந்து அழைத்த போது வந்து கூடலாகும். மிக்க செல்வம் நீ படைத்து விறகு மேவி பாவிகால் விறகுடன் விறகு மேவி பாவிகால் விறகுடன் கொளுத்தி மேனி வெந்து போவது அறிகிறீர். மக்கள் பெண்டிர் சுற்றம் என்று மாயை காணும் இவையெல்லாம் மரளி வந்து அழைத்த போது வந்து குடலாகும்.
என்னுடைய காயத்தை எடுத்து போய் நாருன்னு போட்டுருவோம். ஆனால் நிறைய வசதி வச்சுக்கிறோம், செல்வமாக இருக்கிறோம், கர்மத்தை எல்லாம் செஞ்சுன்னுக்கிறோம், பாவ செயல்களை செஞ்சுக்கிறோம். பாவிகள் அப்படின்னா பாவ செயல்கள் செஞ்சுன்னுக்கிறாங்க, அல்லது அர்த்தமற்ற செயல்களை செஞ்சுக்கிறோம், தேவையில்லாத வேலைகளுக்கு அக்கறை இருக்கிறோம். விறகுடன் கொடுத்து மேனி வந்து இந்த இதுவை கர்மத்தோடு சேர்த்து வச்சு கொளுத்திடுவாங்க, முடிஞ்சிடும். மக்கள் பெண்டீர் சுற்றம் என்று மாயை காணும் இவையெல்லாம் எல்லாம் இதெல்லாம் சுற்றி உறவுகள்லாம் சொன்னுங்கிற அதெல்லாம் மரளி வந்து அழைத்து போது வந்து சாகும்போது கூட வந்து சாவாங்களா முடியுமா அப்படின்றார். பணம் நிறைய வச்சுருந்தாலோ, நிறைய கர்மத்தை செஞ்சு வல்லமை படைந்தவனாக இருந்தாலும், பாவியாக இருந்தாலும் விறகோடு கொளுத்தி மேனி வெந்து போகிற மாதிரி தான் செஞ்சிருவாங்க. இது தெரிஞ்சுக்காமல் இருக்கிறோமே. மக்கள் பெண்டி சுற்றம் மாயை காணும் இவையெல்லாம் மரளி வந்து அழைத்த போது வந்து மரளி வந்து யமனை ஒன்று கூடும்போது இவங்கெல்லாம் நம்மளை கூட வருவாங்களா? மாட்டாங்க. யாரும் நம்மளை கூட இருக்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம். பார்த்ததுக்கு நன்றி பாருங்கள், பகிர்தலுக்கு நன்றி பகிருங்க, பங்காளி ஆகிறதுக்கு நன்றி, மேலும் பங்காளிகளை சேர்த்து விடுங்க. நன்றி.